அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புது வீடியோ பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்த வீடியோ தான். அதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த ஸ்ரீ குபேர கணபதியோட விக்கிரகம் வச்சு ஒரு வருடம் ஆக போகுது. ஒரு வருடம் முடிஞ்சு ரெண்டாவது வருடம் ஆக போகுது. அதற்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அன்னைக்கு நம்ம எடுத்தது, அதாவது கும்பாபிஷேகம் பண்ண அன்னைக்கு எடுத்ததும், இன்னும் சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் ஒவ்வொரு ஐயருங்களையும் கூப்பிட்டு நம்ம பூஜை பண்ணியிருப்போம். அந்த வீடியோ கிளிப்ஸும் இதில் வந்து சேர்ந்துருக்கும். நிறைய இந்த கணபதி வச்சு எவ்வளோ விஷயங்கள், சந்து பூஜை ஆகட்டும், மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும், இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்த எல்லா பண்டிகைக்கும், அதாவது தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்டிகைக்கு நம்ம பூஜை பார்த்துருப்போம். சந்து பூஜையும் பார்த்துருப்போம். எல்லா வீடியோவும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து இதில் போட்டிருக்கேங்க. இதை பார்த்துட்டு, இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இனி வரும் காலகட்டங்கள்லையும் இந்த மாதிரி பூஜைகளும் நடக்கும், அபிஷேகம், ஆராதனை எல்லாமே நடக்கும். அதுவும் நான் எடுத்து போடுவேன். பாருங்க, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐயரும் நம்ம கூட்டிட்டு வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அந்த வீதியிலேயே இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்தும் வந்து இப்ப பார்த்துட்டு போறாங்க, சாமியை கணபதியை கும்பிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்துடுறாங்க நம்ம கோவிலுக்கு. அதனுடைய சக்தி நான் நிறைய டைம் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம குபேர கணபதி வச்சிட்டு இருந்து நம்ம வீதிக்கும் அந்த தெருவுக்குமே ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பாங்க. நான் போன வீடியோஸ் எல்லாம் பாருங்க, நான் போட்டிருப்பேன். அதே மாதிரி நம்ம இந்த குபேர கணபதி சங்கடகர சதுர்த்தி வந்தாவே சின்ன பசங்கள்லாம் உடனே நிறைய போட்டிகள் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்துருவாங்க. அதே மாதிரி பிரசாதத்துக்கும் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் தருவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் நிறைய பேர் பசங்கள்லாம் வந்துருவாங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் பசங்க சாயந்தரம் வந்தாங்கன்னா நைட்டு 9, 9:30க்கு மேலதான் வீட்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஜாலியா மாசம் ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமா சிறப்பா நம்ம சாமி கும்பிட்டுருப்போம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு முக்கியமான பண்டிகை அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம பசங்கெல்லாம் சேர்ந்து பரதநாட்டியம் ஆடுறது, மியூசிக் சேர்ஸு, அந்த மாதிரி நிறைய போட்டிகள்லாம் வச்சு நல்லா இருந்தது இந்த வருஷம் ஃபுல்லா. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய வேண்டுதலும். ஒவ்வொருத்தருக்கும் தானாவே அமைஞ்சது இந்த கட்டளை கொடுக்கறது வந்துட்டு தானாவே அவங்களுக்காகவே வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த விநாயகரா இருக்காரு இவரு, குபேர கணபதி. ஒவ்வொருத்தரும் வேண்டுறது நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு வந்து திரும்ப பூஜை கொடுக்குறவங்களையும் நான் இப்போ உங்களுக்கு போட்டிருப்பேன் நிறைய பாருங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் இந்த வருஷம் ஃபுல்லா எடுத்து போட்டது தான். இந்த கிளிப்பு வந்து பாத்தீங்கன்னா கடைசி நாள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு 12 நாள் கட்டளை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதனோட கடைசி நாள் கிளிப் தான் இந்த குரூப் ஃபோட்டோ மாதிரி. அன்னைக்கு வந்து நல்ல விசேஷம்லாம் நடந்தது. பிள்ளைங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க, பரதநாட்டியம் ஆடினாங்க, மியூசிக் சேர் இருந்துச்சு, அதுக்குண்டான ப்ரைஸ் கொடுக்கறது அது இதுன்னு நிறைய ஒரு அந்த இடமே ரொம்ப நல்லா கலகலன்னு இருந்துச்சு. அந்த வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன், போய் பாருங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் இருக்கும். இந்த வீடியோலாம் பார்க்கறதுக்கு முதல்ல வந்துட்டு இந்த விநாயகர் வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் வந்துட்டு சாமி வைக்கணும்னு நினைப்பாங்க, வச்சிருவாங்க, வச்சுட்டு அந்த கடமை முடிஞ்சிச்சேன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு எப்படின்னா டெய்லி காலையில் பாலாபிஷேகம் பண்ணிட்டு டெய்லி பூஜை பண்ணுவாங்கங்க. காலையிலேயே பூஜை பண்ணிடுவாங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் 9 o'clock உள்ளார அந்த பூஜையை முடிச்சிருவாங்கங்க. பூஜை பண்ணுறது மட்டும் இல்லாமல் சாமிக்காக மாதம் மாதம் செலவு பண்ணணும் அப்படின்றதுக்காக சீட்டும் சேர்த்தி 20 பேர் கொண்ட சீட்டு சேர்த்தி சாமிக்காக ஒவ்வொருத்தரும் சீட்டு எடுக்கும் போதும் அவங்க மூலியமா அவங்க வந்து சாமிக்காக கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதோடைய சேவை அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. முதலாம் ஆண்டு நிறைவு விழா வந்துட்டு சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாமளும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம திங்கக்கிழமை எடுக்க போகிற வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே அப்டேட்டிங் வந்து அடுத்த நாள் வருங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கமெண்ட் மூலிமா எனக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி நாள் நிறைவு பூஜை அன்னைக்கு பரதநாட்டியம் ஆடி அவங்க கையால் பரிசெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களாம் ஆடுறத பார்த்துட்டு இந்த ஒரு குட்டி பாப்பா பாருங்க, நானும் பரதநாட்டியம் ஆடுறேன்னு சொல்லிட்டு எப்படி ஆடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஜாலியாக எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு வருஷம் ஃபுல்லாக எடுத்த வீடியோஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்குங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.